அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அப்படி ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறாங்க, எப்படின்னா ஆதம் மரில்து பலம் தவுதுனி, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீ என்னை விசாரிக்க வரலையே அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. யா ரப்பி கைஃப அவுதுக, இறைவா உன்னை எப்படி நான் வந்து விசாரிக்க வர்றது? ஓ அந்த ரப்புல் ஆலமீன், நீ ரப்புல் ஆலமீனா இருக்க, நீ தான் அகிலத்துக்கு எஜமானா இருக்க, உன்னைய போய் நான் எப்படி நோயை விசாரிக்க வர்றது அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, அமா அலிம்த அன்ன அப்தி புலானன் மறில, ஏ உனக்கு யாபத்துல இல்ல, அன்னைக்கு ஒரு ஆளு இன்னாரு, இந்த இப்ராஹிம் மூத்தா உடம்பு சரியில்லாம இருந்தாரு, இந்த மூசா உடம்பு சரியில்லாம இருந்தாரு, முஸ்தபா உடம்பு சரியில்லாம இருந்தாரு, புலான்னா யார் ஒரு ஆளு இன்னார் இன்னார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாரு, பலம் தவுதுகு, நீ அவரை விசாரிக்க போலையப்பா, நீ அவரை விசாரித்து இருந்தாயானால் ல வஜத்தனி இந்தஹு எப்படின்னு ஆதம், ஆதமுடைய மகனே அங்கே என்னை நீ பார்த்திருப்பாய், அங்கே இருந்திருப்பேன்டானா, நீ நோயாளியை விசாரிக்க போனேன்னு சொன்னா அங்க நான் இருந்திருப்பேன்னு என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலயும் அல்ல அல்லாஹ் நம்மளை கண்காணிச்சு தான் இருக்கான், அருள் செய்வாங்களாம். அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அந்த காரியத்தை கணக்கு பண்ணி உனக்கு ஒரு தரஜாவை நான் தந்திருப்பேன், என்னைய விசாரித்த வந்தமா நான் எடுத்துக்கொண்டு அதுக்கு ஒரு பெரிய பரிசை தந்திருப்பேனே. அப்ப நோய் விசாரிக்கிறதுங்கிறது சும்மா ஃபார்மாலிட்டி கிடையாது. அது எப்படி தொழுகை நோம்புக்கெல்லாம் ஒரு சவாபு இருக்குதோ அதுக்கு நன்மை கணக்குல எழுதப்படும். இவன் நோய் விசாரிக்க போனான், அதுக்கு ஒரு நன்மை. நீ உன்னுடைய ஒரு நண்பனை விசாரிக்கிறதுக்கு போனாலும் சரி, உன்னுடைய ஒரு சகோதரனை சந்திக்கிறதுக்கு போனாலும் சரி, அது உன்னுடைய உலகத்துக்கு ஒரு நன்மையா போயிடுது, உனக்கு லாபம் அது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், அதுக்கு ஒரு நன்மை எழுதுறான். மனிதாபிமானத்தில் பார்த்தானா இல்லையா? அந்த மாதிரியாக ஒரு நோய் விசாரிக்கிற ஒரு நன்மை இருக்குது. இன்னொரு தடவை ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்னல் முஸ்லிமை இதா ஆத அகாஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சகோதரனை நோய் விசாரிக்க சென்றானே ஆனால் லம் யஸல் பி குர்பத்தில் ஜன்னா ஹத்தா யர்ஜ, திரும்பி வர்ற வரைக்கும் அவன் சொர்க்கத்து அவன் மாளிகையில உட்கார்ந்துட்டு இருக்கிறான், அது சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அது. அப்ப சொர்க்கத்துல இருந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சிராகரிக்கிறாங்க. நம்ம நோயாளிகிட்ட போனா அவரு அந்த மருந்து வாடா எல்லாம் வெறுப்பா இருக்கு அப்படிங்கலாம் நினைக்க கூடாது. நோயாளி போய் விசாரிக்க போனோம்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய சொர்க்கத்தில் இருக்கிறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்றாங்க. இன்னொரு தடவை சொல்றாங்க பாருங்க, இப்ப நம்ம ஒரு ஆளு பெரிய பெரிய அவுலியா மகான் போய் துவா செய்ய சொல்றாங்க, யாரையா கண்டா துவா செய்ய முடியல, அசரத்து துவா செய்ய சொல்லுங்க, அவரை துவா செய்யுங்க கேட்கறமா இல்லையா? மலக்கு துவா செஞ்சு எப்படி வெயிட் உள்ளது? ஒரு மலக்கு நமக்காக கன்ஃபார்மா துவா செய்யறாருன்னு சொன்னா அது வெயிட்டான துவாவா இருக்கும்லங்க. மனுஷன் செய்யற துவா விட வெயிட்டா இருக்குமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்று அவனுக்கு துவா செய்தால் உனக்காக எழுபதனாயிரம் மலக்குகள் துவா செய்யறாங்க. சுப்ஹானல்லாஹ், எத்தனை மலக்கு? எழுபதனாயிரம் மலக்குன்னா அந்த துவா எங்கேயோ போயிடுச்சு. அப்ப நம்ம நோய் விசாரிக்க சென்றால் நம்ம அவனுக்கு துவா செஞ்சுட்டு இருப்போம். எழுபதனாயிரம் மலக்கு அல்ல இங்க பாரு ஒண்ணு அறியாத இன்னொருத்தனுக்கு முடியலன்னு ஒன்று வந்து மெனக்கெட்டு வேலையை போட்டுட்டு வியாபாரத்தை போட்டுட்டு எத்தனை ஒதுக்கி வச்சுட்டு வந்து விசாரிக்க வந்திருக்கிறானே அப்படின்னு எழுபதனாயிரம் வானவர்கள் வந்து நமக்காக துவா செய்வார்கள் என்பது குறைஞ்ச பெரிய சாதாரண விஷயமா எடுத்துக்க கூடாது. மறுமையுடைய பெரிய நன்மை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இது சின்ன விஷயம் கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இதுல இருக்குது. இந்த நோய் விசாரிக்கிறதுல கூட முஸ்லீம் அல்லாதவர்களா இருந்தாலும் நம்மோடு ஒரு தொடர்புல இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களையும் விசாரிக்கணும். இது முஸ்லீமுக்கு தான் உள்ளது இல்ல. முஸ்லீமுக்கு விசாரிப்பதற்கு தான் மறுமை ரீதியான நன்மை இருக்குது. மற்றவங்களை விசாரிக்க போகலாமான்னா போகலாம். மத்த ஒரு உடவு ஒருத்தர் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு ராமசாமி உடம்பு சரியில்லை, அவன் ராமசாமி தான் நமக்கு என்ன, அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு யூத பையனை வேலைக்கு வச்சிருந்தாங்க. முஸ்லிமான ஆள் இல்ல, ஒரு யூத இளைஞர் வந்து வேலை வெட்டி பார்த்துட்டு போவார், வீட்டு வேலை ஏதாவது ஜாமான் வாங்குறதுக்கு அவர் வச்சிருந்தாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை. உடனே அவர் வீட்டுக்கு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜனாதிபதி, அல்லாஹ்வுடைய தூதர், அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க. அவங்க என்ன செய்யறாங்க, தேடிக்கிட்டு அவர் வீட்டுக்கு போய் அவர் தலைமாட்டில் உட்கார்ந்துகிட்டு அவர் நோய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவரு என்ன லோல்னா கடைசியில் ஒரு கடைசி கட்டத்தில் இருக்கான் அந்த இளைஞன், கடைசி கட்டத்தில் இருக்கிறான். அப்ப அவங்க சொல்றாங்க, அப்ப கடைசி கட்டத்தில் இருக்கிற அஸ்லிம், நீ வந்து ஓரிரை கொள்கை ஏத்துக்கவன், நீ இறந்து போன நரகத்துக்கு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அப்ப அவனுக்கு அறிவுரை சொல்றாங்க. ஏன்னா மூத்தா போற நேரத்துல ஒரு நல்லது சொல்லணுமே, மூத்தா போயிடக்கூடாது, அப்ப காபிரா மூத்தா போயிடக்கூடாதுன்னு சொல்றாங்க அஸ்லிம்ட்டு. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவ அத்தாவை பாக்குறாரு, அப்ப தகப்பனார அப்படின்னு. வீட்டுல போய் விசாரிக்க போயிருக்கிறாங்க. மகங்காரர் தகப்பன் என்ன சொல்லுவாரோன்னு பயந்துகிட்டு இப்படி தகப்பனை பாக்குறாரு. தகப்பங்காரர் என்ன சொல்றாரு, அப்படி சொல்றாரு, பழக்கம் பண்பாட பார்த்திருக்காருல, என்னடா உலக பெரிய மனுஷ, பெரிய ஜனாதிபதி, பெரிய பவர்ஃபுல், உலகத்திலே பெரிய சக்கரவர்த்தியா இருக்கிறாரு, இந்த ஆளு ஒரு வேலைக்கார பையனை தேடிக்கிட்டு வந்து இப்படி விசாரிக்க வந்திருக்காருன்னா இப்படி ஒரு மார்க்கமா, இப்படி ஒரு மனிதர் அப்படின்னு நினைச்சு அந்த ஆளு பூரிச்சு போயிருக்கிறாரு தகப்பங்காரர். அவர் என்ன பண்றாரு, அத்தி அபுல் காசிம், ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பட்ட பேர் அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்ல கேளு, கேட்டுக்கப்பா, நான் வருத்தப்பட மாட்டேங்கிறாரு. அந்த பையன் என்ன செய்யறாரு, இளைஞரு அஷத் அல்லா இலா இல்லல்லான்னு சொல்லி போறாரு. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமா வர்றாங்க வெளியில, நரகத்திலிருந்து அல்லாஹ் இவரை விடுவித்து விட்டானே, அவனுக்கு எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதனால நோய் விசாரிக்க செல்லணும், முஸ்லிம் அல்லாதவர்களையும் போய் விசாரிக்கணும். அதெல்லாம் பண்பாடுகள், அதெல்லாம் வளர்க்கும். அது எப்படி அவனை போய் விசாரிக்கிறது நினைக்க கூடாது. முஸ்லிம் அல்லாதவர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தா, பக்கத்துல இருந்தா, தெரிந்தவர்களா இருந்தா அவர்களையும் போய் விசாரிக்கணும், முஸ்லிமையும் விசாரிக்கணும். முஸ்லிமை விசாரிக்கிறதுக்கு ஆகிரத்தில் நன்மை இருக்குது, மறுமையில. மற்றவங்களை விசாரிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி இருக்குது. அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், கடைபிடிக்கணும், அவங்களுக்காக துவா செய்யணும். இந்த மாதிரி விஷயங்களை கவனத்துல கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய காரியங்கள்ல வீடுகள்ல இருக்கக்கூடியவங்க, வீட்டுல ஒருத்தர் நோயாளியா வந்துட்டாருன்னு சொன்னா அவருக்காக வேண்டி நம்முடைய சில விஷயங்களை தியாகம் பண்ணணும். நீங்க இது முக்கியமா யாருமே கவனிக்கிறது இல்லை. ஒருத்தர் நோயாளியா வந்தான்னு வைங்களேன், நோயாளியுடைய நிலையில இருந்து நம்ம சிந்திக்கிறதே இல்லை. ஒரு இதய நோயாளி கடுமையான சவுண்ட்ல ஒரு ரேடியோ வைக்கக்கூடாது, பாட்டு வைக்கக்கூடாது, டென்ஷனான விஷயங்கள் இருக்கக்கூடாது. அங்கனுக்குள்ள ஒரு பிரஷர்காரன் இருக்கிறான், பயங்கர நோயாளி, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, இந்த அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டா அவனுக்கு ஏறும். அப்ப அது ஒதுங்கிக்கணும் நம்ம, அந்த அவர் முன்னணி இருந்து செய்யக்கூடாது. அப்ப நோயாளிகளா இருந்தாங்கன்னு சொன்னா நோயாளிகளுக்காக வேண்டி மத்தவங்க தங்களுடைய சில நன்மைகளை விட்டுறணும்.
விட்டுட்டு கொஞ்சம் கஷ்டத்தை சுமந்துக்கிறணும். அவருக்கு இடைஞ்சல் வரும்னு சொன்னா அந்த இடைஞ்சல் நம்ம செஞ்சிடக்கூடாது. குடும்பத்தாருக்கு உள்ள கட கட்ட கட்டளை இது. இது எங்க நம்ம வழங்குறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் தனியா தொழுதீங்கன்னு சொன்னா, நீங்க மட்டும் உங்களுக்கு தொழுதீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெருசா வேணாலும் தொழுதுக்கிறீங்க. நீங்க ஒரு இமாமா என்று தொழுவிச்சீங்கன்னு சொன்னா நீங்கள் வந்து சுருக்கிருங்க. ஏன்னா பின்னாடி நோயாளி இருப்பாங்க, நோயாளிகளுக்கு கஷ்டமா ரொம்ப நிக்க முடியாம போயிரும். அப்ப தொழுக மாதிரி ஒரு வணக்கத்தைய நோயாளி பின்னாடி இருந்தாருன்னா ஸ்டார்ட் பண்ணிடணுமா? நம்ம தொழுவிக்க போறோம், பின்னாடி நோயாளி நிக்கிறாரு, இருமிட்டு வர்றாரு, ஏதோ உணர்வுல தெரியுது, சரி இவர் அவர் தாங்க மாட்டார்னு சொல்லி எவ்வளவு சுருக்கமா தொழுவ முடியுமோ அவ்வளவு சுருக்கமா தொழுது பண்ணணும். இப்ப தொழுகை மாதிரி வணக்கத்தையே நோயாளிக்காக வேண்டி சுருக்கணும்னு சொன்னா நம்ம எவ்வளவோ இடைஞ்சல்களை என்ன செய்யணும், நோயாளிக்காக வேண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குடும்பத்தில் உள்ளவங்க நோயாளிக்கு ஒரு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்து, நோயாளி இருக்கிற இடத்துல அல்லாஹ்வுடைய அருள் இறங்குறது, நிறைய பேர் வந்து போயிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் அவருக்கு துவா செய்வாங்க. அந்த எல்லாம் கவனத்துல கொண்டு என்ன செய்யணும், அவரையும் ஒரு மனச்சோர்வு அடையாத விதத்தில் நம்முடைய இதை அமைத்துக் கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ம் வர்றாரா? சரி. அதுக்கடையில ஒரு சகோதரர் ரெண்டு மூணு அறிவிப்புகள்லாம் இருக்குமா. ஒரு சகோதரர் வந்து Islam த்துல சேர்வதற்காக வந்திருக்காரு. என்னங்க பேருங்க உங்களுக்கு? எந்த ஏரியா? மயிலாப்பூர். புக்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா Islam த்தை பத்தினா?
படிச்சதில்ல, ஆனால் வந்திருக்கிறேன், Bayan வந்திருக்கிறேன்.
பயங்கரம் வந்திருக்கீங்களா? சரி, Bayan சொல்றது வழங்குது இல்ல, அது தொடர்பு இருக்கிறான்னு வழங்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப Islam னு சொன்னா முக்கியமா வந்து ஒரு கடவுள் தான் Islam. தெரியுமில்ல, ஒரு கடவுளை தவிர யாருக்கும் அடிபணிய கூடாது. மனுஷனுக்கு மனுஷன் கடவுள் இல்ல, உசுரோடு உள்ளவன் கடவுள் இல்ல, கல்லு மண்ணு மரம் சூரிய சந்திரன் உலகத்துல எதுவும் கடவுள் கிடையாது. ஒரே ஒரு அகில உலகத்தையும் படைச்ச ஒரே ஒருத்தன் தான் கடவுள். மொத்த உலகத்தையும் படைச்ச இந்த ஒரு கடவுளை மட்டும் நம்ம என்ன செய்யணும், வழிபடணும். கடவுளுக்கு மட்டும்தான் சிரம் பணியணும், குனிகிறது, நெத்திய நிலத்துல வைக்கிறது எல்லாம் யாருக்கு தான்? கடவுளுக்கு தான். எந்த மகானுடைய காலில் கூட விழக்கூடாது. அதெல்லாம் கரெக்டா பண்ணுவீங்களா? அதான் Islam த்தின் அடிப்படையை. சுயமரியாதையோடு இருக்கணும். மனுஷனுக்கு முன்னாடி தலை குனிய மாட்டேன், கடவுளுக்கு முன்னாடி மட்டும்தான் தலை குனிவேன்னு சொல்லி நினைக்கிறது தான் இது. சும்மா போற சடங்கு இல்லை Islam ங்கிறது. உங்களை வந்து மேல உசத்துறது. சுயமரியாதை விட்டுறவே கூடாது, சரியா? அது போக ஓரளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அப்புறம் முகமது நபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர், கடவுளுடைய தூதர் நம்ம நம்பணும். அவங்க காட்டின வழியில் நம்ம வாழ்க்கை என்ன செய்யணும், அமைச்சுக்கணும். அவங்க என்னென்னலாம் நமக்கு சொல்லி தந்தாங்களோ அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஒண்ணும் கூட கெட்டது சொல்லி தரல அவங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? இருக்குது, இருக்குது. சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அல்லாஹ் இல்லல்லாஹு அஸ்ஹது அன்ன முகமதன் அப்துஹு ரசூலுஹு.
இதுக்கு என்ன Tamil கேட்டா, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
உனக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
முடிஞ்சிருச்சு, முஸ்லீம் ஆயிட்டீங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதான். சடங்குல சம்பிரதாயம் இல்லை, அவ்வளவுதான். இதை நம்பிட்டு நம்பணும் மனசால. வாயினால இப்ப சொன்னீங்கல்ல, அதை மனசுல நம்பிட்டீங்கன்னா என்ன ஆயிட்டீங்க? முஸ்லீம். பிறப்புனால ஒருத்தன் முஸ்லீம் ஆக முடியாது, நம்புனாலதான் ஆக முடியும். உங்களுக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கு?
சரி.
சாதிக்கு. அழகான பேர் சாதிக்குன்னா உண்மையாளர். சாதிக்குன்னா என்ன அர்த்தம்? உண்மையாளர். எப்பவும் உண்மை பேசணும், எல்லா பேருக்கு தகுந்த மாதிரி உண்மை பேசணும். அடுத்தது இப்போ வந்து நம்ம அதாவது முக்கிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி